வணக்கம், நான் சுதர்சன், Suthan vlogs. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெல்லிப்பள்ளியில் தான் நிற்கிறோம். தெல்லிப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா உணவுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா உணவும் யாருமே இல்லை, வெறிச்சோடி போயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். நாடு இருக்கிற நிலைமையில இப்போல்லாம் பத்து ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறதே ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்பயும் பத்து ரூபாய்க்கு தான் அந்த சாப்பாடு கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா பத்து ரூபாய்க்கு பிளேண்டி கொடுத்தாங்களாம். அதே மாதிரி நிறைய சாப்பாடு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைவாக. நைட் வந்து பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் விலை குறைவாக இருக்கா இல்லை சாப்பாடு எவ்வளோ எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு நைட் வந்து பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு தெரிகிறது கேகேஎஸ் ரோட். இதுதான் அந்த நாயகி ரெஸ்டாரண்ட். இதான் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. செம்ம செட்டப் பண்ணியிருக்காங்க. இருக்கிற சின்ன இடத்துல இப்படி ஒரு செம்மையான ரெஸ்டாரண்ட். நிறைய கண்டெல்லாம் வச்சுருக்காங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன இடத்துல செம்மையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் இருக்க மரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. அடிக்கிற வெயிலில் இதெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிறதே மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. மூங்கில்லாம் வச்சுருக்காங்க. சின்ன கூடாரம் மாதிரி அடித்து கீழே ஒரு டேபிள் போட்டு விட்ருக்காங்க. ஒரு சிலதுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அப்படி அடிச்சிருக்கிறாங்க அந்த அதில் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் கூடாரம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான் கூடாரம். நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா மரத்துக்கு நடுவில் நடுவில் மரத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நைட்டு தான் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் நைட்டுக்கு ஒருக்கா வந்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு சொல்லி.
மூங்கிலாம் வச்சு வச்சுருக்காங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெளிக்கிட போகிறேன். நைட் வந்து பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம், முதல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் விலை பார்த்து சொல்கிறேன், அப்புறம் சாப்பிட்டு கேட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நாயகி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கு இப்போ. முன்னுக்கே பார்த்தீங்களா, தம்பி இப்போ தான் சோட்டு சடி கொண்டிருக்கான். ரெஸ்டாரண்ட் அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. நீங்கள் தான் ஓனரா? வரலாம். அண்ணா வணக்கம்.
ஓ
நான் என்னடா மன்னார்லேருந்து வரேன். உங்களை ரெஸ்டாரண்ட்டை கேள்விப்பட்டு வரேன்.
ஆ மன்னார்லேருந்து வரீங்களா? ஆ
மன்னார்லேருந்து வரேன். ஏன்னா யாழ்ப்பாணத்தில் பத்து ரூபா உணவகம் உண்டு. பத்து ரூபாயில இருந்து இருக்கிற சாப்பாடெல்லாம் குறைஞ்ச விலையில் கொடுக்குறீங்களே, அது இப்பயும் அப்படி தான் நடக்குதா?
அது
இல்லை இப்பயும் அப்படி தான்? பேர் என்ன?
என்ன தர்சன்?
ஆ, நீங்கள் இரவு மட்டும் தான் திறக்கிறதா? நான் என்னடா பகல் வந்தேன்.
ரெண்டரை பிராய் ரெண்டரை பிராய் ரெண்டரை பிராய்.
என்னண்டு? சரி, மதியத்துக்கு பிறகு திறக்கிறது.
ஓ
ஆ சரி, நான் இப்போ மதியத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கேன். என்ன சாப்பிட்லான்னு பார்க்கலாம். ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு முதல்ல நல்ல டேபிளாக போய் இருந்துடலாம். இருக்காங்களா? நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
நான் பார்த்தீங்கன்னா சோட்டிஸும் பிளேண்டியும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கறிமிளகாயில் செஞ்சுருக்காங்க. சின்ன சின்னதாக இருக்குது. எதாவது சாப்பிட்டு பார்க்கலாம். ப்ரைஸ் தானே நமக்கு முக்கியம். சோட்டிஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிளேண்டியும் வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் போட்டிருக்காங்க. பாட்டு கூட பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. கேளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுகர் போடலை, சீனி போடலை, கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் தான் போட்டு சாப்பிடணும். ஓகே, எடுங்க எடுங்க. லேட்டாக லேட்டாக பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சோட்டிஸ் அப்புறம் ஒரு பிளேன் டீ சாப்பிட்ருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ உண்டு. தம்பி எவ்வளோ பிளேன் டீ? எவ்வளோ தம்பி?
பத்து ரூபா.
பத்து ரூபா. சோட்டிஸ்
முப்பது முப்பது ரெண்டு.
நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணலாம். அப்போலேருந்து இப்போ மட்டுமே இந்த கடையில் பத்து ரூபாய்க்கு பிளேன் டீ கொடுக்குறாங்க.